Hi friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Mysore pak தாங்க பார்க்க போகிறோம். இந்த Mysore pak ரெசிபி வந்து நானே இதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ ட்ரை பண்ணும்போதே வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். நானும் இப்போ தான் குக்கிங்கெல்லாம் கற்றுட்ருக்கேன். ஸோ இது வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக சூடானா போதும். இது வந்து இப்போ ஒரு குக்கிங் பவுலுக்கு மிக்சிங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போது அதே எந்த கப்பில் மாவு எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு குக்கிங் ஆயில், ரீஃபண்ட் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். ஸ்மெல் இல்லாத ஆயில் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து இப்போ ஒரு பீட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி இது வந்து ரொம்பவே ஈஸி வே. கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எந்த கட்டியுமே இல்லை. இப்போ வந்து பாகு பதம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். மாவு எடுத்திருக்கேன் இல்லையா, அந்த கப்பில் வந்து 1.5 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து இதில் ஊற்றிட்டு நல்லா அந்த பாகு பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம அந்த ட்ரேயை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து ட்ரே எதுவுமே இல்லை. ஸோ நான் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக நெய் வந்து ஊற்றிட்டு நல்லா தடவி எடுத்துக்கிறேன். சுகர் சிரப்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், அந்த ஒரு கம்பி பதம் வந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த கரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவு வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிம்மிலேயே தான் வைக்கணும். அந்த பாகுப்பதம் வந்தது வரைக்கும் தான் நம்ம ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஃப்ளேம் வந்து சிம்லேயே தான் இருக்கணும், மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கொஞ்சம் கூட அந்த கடலை மாவோட பச்சை வாசனையே இருக்காதுங்க. ஏன்னா அந்த இது கடலை மாவு வந்து லைட்டாக வறுத்துருக்கோம். வறுக்காமலேயும் செய்யலாம். வறுக்காமல் செஞ்சாலும் அந்த பச்சை வாசனை வந்து இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம் இனிமேல். ஸோ இது வந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ட்ரேயில் வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து நானே வீடியோ எடுக்கிறதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல, தனியாக ஒரு கையில் பிடிச்சிட்டு. அதனால் ட்ரேயில் வந்து நான் மாற்றிட்டு தான் எடுக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருந்ததை வந்து நான் இந்த ஒரு குட்டி டப்பாவில் வந்து போட்டு வச்சுட்டேன். ஸோ இது ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டு காமிக்கிற பாருங்கள். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்லேயே இந்த அளவுக்கு வந்தது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இதை ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். ஆனால் நல்லா சூப்பர் ரிசல்ட் தான் கிடச்சிருக்குங்க. Thank you.